السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليه أما بعد فقد قال <سؤال> الله تعالى في كلامه القدير والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأطيعوا الله والرسول لعلكم ترحمون صدق الله العلي العظيم قال سيد الأنبياء والمرسلين முகம்மது அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வந்த அல்லாஹுவின் திருக்க யரார் துவக்கம் அல்லாஹுவை பயந்து எடுத்துக் கொள்ளும்படி வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன் பரவான கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிற இனி வர இருக்கிற இடம் எல்லோரையும் அல்லா அவனால் கபூர் செய்யப்பட்ட கொள்ளப்பட்ட நல்லோர்கள் நல்லாக்கள் கூட்டத்தில் சேர் புரிவானாக இந்த உலகத்தில் நமக்கு எப்பொழுதும் ஒரு திருப்தியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் மறுமையில் மட்டுமல்ல இந்த உலகத்திலும் ஒரு திருப்தியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் அதற்கான இரண்டு அடிப்படைதான் சிரிக்கு சொன்னால் ஒரே ஒரு அடிப்படைதான் அது அல்லா ரசூலுக்கு வழிபட்டு நடப்பது குரான் ஷெரீஃபிலே பல்வேறு இடங்களில் இந்த கருத்து திரும்ப திரும்ப வலியுறுத்தப்படுகிறது அத்தியாக ஒரு ரசூல் அல்லாவுக்கும் அவனது ரசூலுக்கும் வழிபட்ட நடங்கள் லல்லக்கும் துரகமும் நீங்கள் கிருபை காட்டப்படுவீர்கள் அல்லாஹுவால் ஆசிர்வதிக்கப்படுவீர்கள் ரஹமத் செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று குறிப்பிடுகிறார் எனவே இந்த உலகத்திலே பல்வேறு பிரச்சனைகள் பல்வேறு சூழ்நிலைகளை அகப்பட்டு கொண்டு தத்தனைக்கும் சமுதாயம் இந்த வெற்றியினுடைய சூத்திரத்தை அறிந்து கொள்ளாமல் அல்லது அறிந்தும் அதை புறக்கணித்து வாழ்கிற காரணத்தினால்தான் பல்வேறு வகையான சோதனைக்கும் கவலைக்கும் நாம் உள்ளாகி கொண்டிருக்கிறோம் சஹாபாத் வெற்றியினுடைய ரகசியம் இது தான் அமைந்திருக்கிறது அவர்கள் பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு ஈமானிலே புடம்போட்ட தங்கமாக அவர்கள் விளிர்ந்தார்கள் அவர்களுடைய சந்தோஷமான திருப்தியான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு பின்னணியில் என்ன இருக்கிறது என்பதை நீங்களும் நானும் அலசி ஆராய்ந்து பார்த்தால் ஒன்றே உறுதாக இருக்கிறது அவர்கள் தங்களுக்கு பிடிக்கிறதோ இல்லையோ ஆனால் அல்லாவுடைய தூதருடைய சொல்லை அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள் அல்லாவுடைய தூதருடைய சொல் அது வெளிப்படையாக நமக்கு புரியத்திற்குரியதாக இல்லை என்றாலும் அதை வெறுக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தாலும் அல்ல ரசூல் சொல்கிறார்கள் ரசூல் சொல்கிறார்கள் அதை நாம் செய்வதுதான் அதை கேட்பதுதான் நமக்கு கைதானது சந்தோஷமானது மகிழ்ச்சியானது என்று முழுமையாக அவர்கள் நம்பிய காரணத்தினால் அவர்கள் எல்லா வகையிலையுமே வெற்றி பெற்றார்கள் எந்த ஒரு சந்தர்ப்பமாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் மார்க்கம் என்ன சொல்கிறது என்பதை பார்த்து அதில் மார்க்கத்தினுடைய தெளிவை மார்க்கத்தினுடைய முடிவை தெரிந்து கொண்டு அது ஒரு வேலை கஷ்டமானதாக இருந்தாலும் அது அவர்களுக்கு கசப்பானதாக இருந்தாலும் எல்லாவுடைய சொன்ன பிறகு நாம் அதை தவிர வேறு எதையும் நாம் செய்வதற்கு வாய்ப்பில்லை என்று நம்பி அவர்கள் காரணம்தான் அவர்களுடைய முழுமையான வெற்றிக்கு காரணம் என்பதை வரலாறு நெடிகளும் நாம் பார்க்கிறோம் நபிகள் நாயகம் செல்லல்லா அரைவ செல்லம் அவர்களிடத்தில பாத்திமா பெறு கை ராகும் அழா என்ற ஒரு பெண்மணி வருகிறார்கள் புரேசி குலத்தை சார்ந்த உயர்ந்த பெண்மணி அழகும் இருந்தது அறிவும் இருந்தது அதோடு சேர்த்து கொஞ்சம் வாயும் கொஞ்சம் நீளமாக இருந்துச்சு அதனால எல்லா இடத்திலேயும் எல்லா கணவனிடத்திலையும் ஒத்துப்போக முடியாத ஒரு சூழ்நிலை அவர்களை தலாக் சொல்லிவிட்டார் கணவர் தலாக் சொல்லிவிட்டார் என்றால் முத்தலாக் சொல்லிவிட்டார் சொல்லிவிட்டால் அதற்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்வதற்கான வாய்ப்புகள் விடுகிறது பிறகு மறு கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வாழ்க்கத்தினுடைய சட்டம் பத்தி மாந்து கை சுடவில் இருந்தாகும் அண்ணா அவர்கள் சிறந்தாரே செல்லம் அவர்கள் ஒரு உபதேசம் செய்திருந்தார்கள் குறிப்பிட்ட இந்த இடத்துல இந்த வீட்டுல நீ இருக்க வேண்டும் அப்துல்லாயின் உம்மு மத்தும் நன்றியாத ஒரு சஹாபி அவருடைய வீட்டிலே நீ இதாக இருந்து கொள் இத்தாவுடைய பீரியடில எந்த சம்பந்தம் வந்தாலும் பேசக்கூடாது இத்தா முடிந்த பிறகு என்னிடத்தில் கேட்காமல் எந்த ஒரு சம்மதத்தையும் ஒப்புக்கொள்ளவும் கூடாது என்று சொல்லியிருந்தார்கள் அந்த அடிப்படையில இத்தா முடிந்த பிறகு பாத்திமா பிந்து கைஸ் ரவியர் லாகு அணுகா அவர்கள் பூமோண்டி செல்லல்லாஹு அணிவ செல்லம் அவர்களிடத்திலே வந்து குறிப்பாக ரெண்டு சம்பந்தத்தை எடுத்து முன்வைத்தார்கள் நிறைய பேர் என்ன பெண் கேட்கிறார்கள் அதில் குறிப்பாக ரெண்டு பேர் ஒருவர் அபு ஜஹம் என்ற சஹாபி ரவி அணுகும் இன்னொருவர் ரவிள்ளாக அனுகூர் ரெண்டு என்னை பெண் கேட்கிறார்கள் நான் யாருக்கு சம்மதம் தெரிவிப்பது என்று கேட்கிறார்கள் திருமண உடையவர் செல்லும் அவர்கள் இந்த ரெண்டு சம்பந்தமும் வேண்டாம் என்று சொல்கிறார் பொதுவாக ஆலோசனை நம்மிடத்திலே கேட்டு யாராவது வந்தால் அந்த ஆலோசனையில உண்மையைத்தான் சொல்ல வேண்டும் நம்பி நம்மிடத்திலே ஆலோசனை கேட்கிறார்கள் எனவே பெண்ணாக இருந்தாலும் மாப்பிள்ளையாக இருந்தாலும் நம்மை நம்பி நம்ம இடத்திலே ஒரு ஆலோசனை கேட்கிறார்கள் என்றால் அந்த பெண்ணை குறித்து அல்லது ஆணை குறித்து மாப்பிள்ளை குறித்து இது சரியான தகவலோ அதைத்தான் சொல்ல வேண்டும் எனக்கு தெரிந்தவர் எனக்கு வேண்டியவர் என் குடும்பத்தை சார்ந்தவர் அவர் எனக்கு நண்பர் என்ற காரணத்தினால் கொஞ்சம் கூடுதல் குறைவாக பெண்ணை பற்றியும் சொல்லக்கூடாது ஆ பற்றியும் சொல்லக்கூடாது அப்படி சொன்னால் அது நம்பிக்கை துரோகமாக ஆகிவிடும் ஆகி செல்லந்தாக செல்லம் ஆலோசனை கலக்கப்படுபவர் நம்பப்படுகிறார் என்று சொன்னார்கள் அந்த நம்பிக்கைக்கு துரோகம் நாம் செய்யக்கூடாது அதனால இல்லாததையும் சொல்லக்கூடாது எது உள்ளதோ எது ஃபேக்டோ அதை அப்படியே சொல்லிவிட வேண்டும் என்பது சரியது இப்ப ரசூடுல்லாய் சொல்லதாலே செல்லும் ரெண்டு மாப்பிள்ளையும் வேண்டாம் என்று சொன்னார்கள் அபூஜகமும் வேண்டாம் மாவியாவும் வேண்டாம் அதற்கு என்ன காரணம் அதையும் சொல்கிறார்கள் அப்படி காரணம் அது குறையாக இருந்தாலும் கூட அந்த குறை சரியத்திலே மன்னிக்கப்படும் இன்னும் சொல்ல போனால் அந்த குறை புறமாக கருதப்படாது மாறாக அந்த மாதிரியான குறைகளை நியாயமான குறைகளை கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்க இருக்கிற காரணத்தினால் எடுத்து சொல்ல வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது சொன்னாங்க அபூஜகம் வேண்டாம் ஏன் வேண்டாம்னா அவர் வந்து அவற்ற ஒரு குறை இருக்குது என்ன குறைன்னா கைத்தடியை கீழே வைக்கவே மாட்டாரு அப்படின்னா அசாவ தோல் பூஜத்திலிருந்து கீழே இறக்கவே மாட்டாரு அப்படின்னு அதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது ஒன்று அவரு ஒரே பயணம் செய்வார் இந்த காலத்துல பயணம் செய்யக்கூடியவர்கள் அசா ஒரு கைத்தடியை தோல் பூஜை வைத்து கட்டு சாதத்தை கட்டி தொங்க விட்டுக் கொண்டு அதை எடுத்துக்கொண்டு செல்வார்கள் வைக்க மாட்டார் அப்படின்னா தொடர் பயணத்தில் இருப்பார் என்று அர்த்தம் கல்யாணம் செய்த செய்யக்கூடிய மாப்பிள்ளை அவரிடத்திலே கவனிக்கப்பட வேண்டிய பல பேர் பல்வேறு விஷயங்கள்ல ஒரு விஷயம் என்னன்னா அவர் மனைவியை விட்டு விட்டு மனைவியுடைய ஹக்கை நிறைவேற்றாமல் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் அதிகமாக சஃபர் செய்யக்கூடியவராக இருக்காமல் பார்த்துக் கொள்வது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறார் இன்னொரு அர்த்தம் என்னன்னா அசாவை கீழே வைக்க மாட்டாரு அப்படின்னா கொஞ்சம் அடிக்கிற ஆடு வர்லாபுல் முஸ்லிம் சமீபினுடைய விவாதத்திலே தெளிவாக வருகிறது பெண்களை போட்டு அடிப்பார் அடிகண்டமா போட்டு அடிக்கிறார் சில சில பேர் ஆசாமிகள் கோபம் வந்து விட்டால் அடிகண்டமா போட்டு அடிப்பார் மனைவியை அடிக்கிறவன் யோகியமானவனாக இருக்க மாட்டான் மனைவியை அடிக்கிறவன் தண்ணியமானவனாக இருக்க மாட்டான் என்று கண்மன் நாயம் செல்ல செல்ல சொல்லியிருக்கிறார் எனவே மனைவியை அடிக்கிறவன் நிச்சயமாக நல்ல மனித நல்ல என்பதை பல்வேறு சந்தர்ப்பங்களில் பெருமானாசிராட செல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறார் எனவே அபூஜகம் அடிக்கிற சுபாவம் இருக்குது அது சரி வராது ஏற்கனவே பாத்தியமா கொஞ்சம் வேகமான ஆளு அழகு இருக்கிறது அறிவு இருக்கிறது அதோடு சேர்த்து கொஞ்சம் நாக்கும் நீளமா இருக்குது இதுல அடிவேற விழுந்துருச்சுன்னு சொன்னா பழையபடி விவகாரம் தான் வரும் எனவே உனக்கு ஒத்து வராது என்ற அடிப்படையில அந்த குறைகள் சாதாரணமான விஷயம் அல்ல உனக்கு அந்த மாப்பிள்ளை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் அடுத்து மகாவியாவை பொறுத்தவரைக்கும் சொலுக்குள் அவர் வந்து கொஞ்சம் பொருள் இல்லாதவராக இருக்கிறார் உங்கள் உங்களுக்கு தேவையான நிதி ஆதாரங்களை தருவதற்கு உங்களுக்கு தேவையான செலவுக்கு பணம் கொடுப்பதற்கு போதுமான வசதி இல்லாதவராக அவர் இருக்கிறார் அதனால அவரை கல்யாணம் செய்து கொண்டால் நிதி நெருக்கடிக்கு நீங்கள் ஆளாக வேண்டியது வரும் எல்லாரும் எல்லா நிலைகளையும் சகித்துக் கொள்ள மாட்டார்கள் பெண்கள் புருஷனுடைய நிலையை அனுசரித்து அனுசரித்து போய்விடுவார்கள் புருஷனுடைய பொருளாதார நிலையை அனுசரித்து அவர்கள் சகித்துக் கொள்வார்கள் அது பிரச்சனை இல்லை ஆனா வசதியை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் நல்ல செலவு செய்ய வேண்டும் என்று ஆசை உள்ளவர்கள் அப்படிப்பட்ட மனநிலை உள்ளவர்களுக்கு இது மாதிரியான வசதி இல்லாத அல்லது செலவு குறைவாக செலவு பண்ணக்கூடிய மாப்பிள்ளை ஒத்து வராது அதனால மகாவியாகவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள் இப்ப யாரை கல்யாணம் பண்றது என்று வரும்போது இன்கிஹி உஷாமா என்று சொன்னார் நீ உசாமாவை கல்யாணம் பண்ணிக்க சொன்னார் உஷாமா ரெயர்வாக வாழ்வு யாருன்னா ரிசூர்ல்லாவுடைய அன்புக்குரியவர் செல்லாத செல்வருடைய மகப்பத்திற்குரியவர் தனிப்பெரும் மகப்பத்திற்கு சொந்தக்காரர் எந்த அளவுக்கு உஷாமா பெருமானாருடைய அன்புக்குரியவர் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்துல சிபாரிசுக்காக வந்து யாரையாவது அனுப்பணும் அப்படின்னு நினைச்சா சஹாபாக்களை யாரை அனுப்புவாங்கன்னா உஷாமாவை தான் அனுப்புவாங்க உஷாம அவனை புரியும் அதனால உசாமா சொன்னா சர்வலாசன் தட்ட மாட்டாங்க மறுக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லா சஹாபாக்களுக்கும் தெரியும் எனவேதான் உயர்ந்த குலத்தை சார்ந்த ஒரு சாத்தியமா இந்த பெண்மணி திருடிட்டாங்க திருடுனா சட்டப்படி என்ன செய்ய கையை துண்டிக்கணும் எல்லாவுடைய சட்டத்தை நிறைவேற்றுவதில் பாகுபாடு இல்லை ஆனா உயர்ந்த குறைசி குலத்தை சேர்ந்த பெண்மணி ஆயிட்டதுனால திருடினா அந்த குளத்துக்கு கெட்ட பேர் வந்துடும் ஆனா இந்த பேர் சொல்லாட்ட போய் சொல்லணும் யாரு சொல்ல போலிக்கு மணி கெட்டுறது யாரு யாருமே முன் வரல நான் போக மாட்டேன்னு சொல்லிவிட்டார் ஆனா எல்லாரும் சேர்ந்த உஷாமி கட்டி உஷாமா சொன்னா கோவப்பட மாட்டாங்க சொல்லி என்ன அனுப்பினாங்க உஷாமா அதனுடைய விபரீதம் வழங்காம போய் சிபாரிசு செய்ய ரசூர்லா சிலாத்துக்கு கடுமையா கோவப்பட்டு கடுமையா பேசிட்டாங்க அவர் ரொம்ப நான் இதற்கு பிறகு நான் சிலாத்திற்கு வந்திருக்க கூடாதா என்றெல்லாம் அவர் ஆசைப்படுகிற புலம்புகிற அளவிற்கு அந்த சமூகம் நடந்தது சொல்ல வந்த விஷயம் என்னன்னா அது எதை சொன்னாலும் மறுக்க மாட்டார்கள் அந்த கல்யாணம் வளர்த்த பிள்ளை ஒரு தொடல ஹசனும் ஒரு தொடையில உஷாமை வச்சு வளர்த்து கொஞ்சி கொஞ்சி அன்போ சீர அன்போடு பாசத்தோடு சீராட்டி வளர்த்த பிள்ளை உஷாமா அதனால தன் பிள்ளைக்கு தன் பிள்ளையை போல வளர்ப்பு மகன் வளர்ப்பு மகனுடைய மகன் அவரை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு புரியும் இல்லை யாரை சொல்ல மாவையா அப்படின்னாங்க அவங்களுக்கு அது வெறுப்பா இருந்துச்சு அவங்க வெறுக்கிறதுக்கு காரணம் ரெண்டு ஒன்று இவங்க ஒரு அடிமையினுடைய மகனாக இருந்தார்கள் அவங்க கொடைசி குலத்தை சார்ந்த பெண்மணியாக இருந்தார்கள் ரெண்டாவது கொஞ்சம் ஆள் கொஞ்சம் கருப்பா இருப்பாங்க உஷாமா இவங்க கொஞ்சம் கலையா கலரா இருப்பாங்க பல்வேறு காரணத்தினால அவங்களுக்கு உஷாமாவை கல்யாணம் பண்றதுல கொஞ்சம் அதாவது மன அவங்களுக்கு என்ன இல்ல பிரியம் இல்லை அதனால உஷாமாவையா அப்படின்னு இழுத்தாங்க இங்கு உஷாமான் உஷாமாவையே கல்யாணம் பண்ணிருந்தாங்க யார சூழல்தான் உஷாமாவையா மீண்டும் உஷாமாவையா நான் கல்யாணம் பண்ணணும் மீண்டும் மூன்று தடவை கேட்டும் கூட சொன்னதால சொன்னாங்க உஷாமாவா கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க தாகத்து வாஹி ஒரு சூலிய கயிறுக்கு அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு நடப்பது சொல் கேட்டு நடப்பது அதுதான் உனக்கு சிறந்தது அப்படின்னு சொன்னார் அல்லாவுடைய சூழ் இப்படி சொன்ன பிறகு எனக்கு பிடிக்கல அந்த மாப்பிள்ளை எனக்கு முதலில் வெறுப்பாக இருந்தது அந்த மாப்பிள்ளை ஆனாலும் கூட அல்லாவுடைய சூழ்நிலை சொன்ன ஒரே காரணத்திற்காக அந்த பெண்மணி கைஸ் கைஸ்வாக அணுகா உஷாமாவை கல்யாணம் செய்து கொண்டார்கள் அல்லாஹ் ரசூலுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு மனசுல வெறுப்பு இருந்தாலும் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அல்லாவோட ரசூலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கல்யாணத்தை சம்மதித்த காரணத்தினால் அந்த கல்யாணத்தினுடைய முடிவு எந்த அளவுக்கு சிறப்பானதாக அமைந்தது ரொம்ப மகிழ்ச்சிகரமானதாக அமைந்தது என்றால் மதீனா முழுக்க இப்படி பேசிக்கொண்டார்களாம் புருஷன் பிஞ்சாதி தான் இருக்கணும் உஷாமாவையும் பாத்திமாவையும் போலவல்லவா இருக்க வேண்டும் அந்த அளவிற்கு அன்பு அன்பு பிரியாத அன்பு மறவாத ஒரு முன்மாதிரியான ஒரு ஜோடியாக விசாமா பின் ஜெயித் அவர்களும் பாத்துமா என்று கைசு அணுக அவர்களும் மிகச்சிறந்த முன்மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாக காட்டப்படுகிற அளவிற்கு அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் அதிர்ஷ்டி நாம் பார்க்கிறோம் மனசுல வெறுப்பு தான் விசாமாவை கல்யாணம் பண்றதுக்கு ஆனானா அந்த அவருடைய சொல்லிட்டாங்க என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி அவர்கள் அந்த சம்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்தினால் பல சந்தோஷங்கள் ஏற்பட்டது பல மகிழ்ச்சிகள் ஏற்பட்டது பல பறக்கத்துகள் ஏற்பட்டது பல ஹைராத்துகள் ஏற்பட்டது என்று நாம் பார்க்கிறோம் என்றால் இந்த உலகத்திலே நமக்கு வாழ்க்கையில கைறு பறக்கத்துகள் ஏற்பட வேண்டும் என்றால் சந்தோஷம் மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும் என்றால் அல்லாவுடைய ரசூலுடைய சொல்லுக்கு நாம் முழுமையாக கட்டுப்படுவதிலே தான் அந்த சிறப்பு இருக்கிறது அந்த வாக்கியம் இருக்கிறது என்பதை இது மாதிரியான பல்வேறு ஹதீசுகள் இது மாதிரியான பல்வேறு சம்பவங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது என்பதை நாம் வழங்கிக் கொள்ள வேண்டும் சஹாபாக்கள் தன் மனோ ஈச்சையின்படி வாழக்கூடியவர்கள் அல்ல அல்ல அரசூ சொன்னது அதன் பிரகாரம் நடப்பது ஒருவேளை மன உச்சைக்கு மாற்றமாக இருந்தாலும் கூட அவர்கள் மன உச்சையை உதறி தள்ளிவிட்டு புறக்கணித்து விட்டு வெறுப்பாக இருந்தாலும் ரசூல் சொன்னதை மதித்து அதை ஏற்று நடந்த காரணத்தினால் தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் சங்கைக்குரிய பெருமக்களே பெருமண செல்லும் வலிவு செல்லம் அவர்களுடைய சஹாபாக்களுடைய வெற்றியினுடைய ரகசியம் இதுதான் என்பதை நீங்களும் நானும் விளங்கிக் கொள்ள வேண்டும் நம்முடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக அமைய வேண்டும் என்றால் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலையும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை நமக்கு அமைய வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே சரீரத்தின்படி தக்குவாவின்படி அல்ல அரசும் சொன்னதின்படி நாம் வாழ்ந்தால் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தால் வாழ்க்கையை முடிவு செய்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் உலகத்திலே நாம் பணத்தை அடிப்படையாக கொண்டு மனம் மன தேர்வு செய்கிறோம் குடும்பத்தை அடிப்படையாக கொண்டு மணமக்களை தேர்வு செய்கிறோம் அழகை அடிப்படையாக கொண்டு மட்டும் நாம் மணமக்களை தேர்வு செய்கிறோம் செல்லும் தெளிவாகவே சொன்னார்கள் பொதுவாக ஒரு பெண்மணி நான்கு காரணத்திற்காக நிக்காய் செய்யப்படுகிறான் ஜமாலிஹா அவளின் அளவுக்காக ஒளி ஹசபிஹா அவர்களின் குடும்ப பாரம்பரியத்திற்காக ஒளி மாலிகா அவளுடைய செல்வத்திற்காக கல்யாணம் செய்யப்படுகிறது ஆனால் விட மார்க்க உள்ள பெண்ணை கல்யாணம் செய்து நீ வெற்றி பெற்றுக் கொள் உன் தரம் நாசமாகட்டும் என்றார்கள் இப்படி செய்யவில்லை என்றால் நஷ்டம் ஏற்படும் என்பதை தன்னோடி நாயகம் செல்ல செல்ல சொன்னார்கள் அழகை பார்க்கலாம் வசதியை பார்க்கலாம் குடும்பத்தையும் பார்க்கலாம் பார்க்கவும் வேண்டும் தான் ஆனால் அதை மட்டும் வைத்து இருந்தால் நாம் அதை தேர்ந்தெடுக்க கூடாது வீண்ல முழுமையான பற்றுள்ள பெண்ணாக அல்லது மாப்பிள்ளையாக மார்க்க பற்றுள்ள பெண்ணாக மாப்பிள்ளையாக நாம் தேர்ந்தெடுக்கிற பொழுது மற்ற விஷயத்தை நாம் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு இதை நாம் தேர்ந்தெடுத்தால் இதற்கு முன்னுரிமை கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும் அதே மாதிரிதான் வியாபாரமும் அதனால் ஹராமை பார்த்து நமக்கு வியாபாரத்திலே லாபம் வரலாம் நிறைய பணம் கிடைக்கலாம் ஆனாலும் கூட மார்க்கத்தில் அது ஹராம் என்று தெரிகிற பொழுது அதை நாம் தவிர்க்க வேண்டும் அதை நாம் விட்டுவிட வேண்டும் அப்படி விட்டால் அல்லாஹ் நிச்சயமாக அதில் பறக்க செய்வான் வட்டியில அழிவு இருக்கிறது தர்மத்திலே தர்மத்தில் பறக்கத்திருக்கிறது அந்த அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய நன்மைகள் விவாதத்துகள் வணக்க வழிபாடுகள் நமது வாழ்க்கைக்கு வரக்கத்துகளை அதிகப்படுத்தி தரும் ரப்புல்லாலுமே அத்தகைய நல்ல தௌசிக்கை நம் அனைவருக்கும் ولنجي اعرف رضوانا سيدنا محمد وال سيدنا محمد صلى الله عليه وسلم واخر دعوانا عن الحمد لله رب العالمين